Welcome friends, welcome to Meenu's Beauty Tips. இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு இது மாதிரி ஹெல்த்தியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் டக்கு டக்குன்னு வந்து உங்களை ரீச் பண்ணுறதுக்கு பெல் ஐக்கானோட ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலியா விதை. இதை வந்து ஹலீம் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இது ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ஆளி விதையாட்டவே இருக்கும். நீங்கள் கேட்டால் கூட அவங்க சாலியா விதையா ஆளி விதையான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆளி விதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு முத்து முத்துக்களாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எள்ளு மாதிரி தான் இருக்கும். எள்ளு விட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கலரில் தான் இருக்கும். இந்த தேன் கலரில் இருக்கும், இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கருப்பட்டி வெல்லம். இது பார்த்திங்கன்னா நம்ம தென்னங்கருப்பட்டிலாம் வாங்காமல் நம்ம பனங்கருப்பட்டியாக வாங்கிக்கணும். நம்ம சாலியா விதை பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துருக்கோம்னா இந்த தென்னங்கருப்பட்டியும் பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம லைட்டாக உடச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம மிக்சரில் போட்டு பவுடர் பண்ணுவோம். இல்லை நீங்கள் ஸ்க்ராப் பண்ணி துருவி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா மெயினான இன்க்ரீடியன்ட்டுன்னு சொல்லலாம். இந்த சாலியா விதை பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு, கூடவே இந்த கருப்பட்டியும் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல இந்த சாலியா விதையை வந்து வெறும் வாணலியில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணும்போது எது மாதிரி இருக்கும் அப்படின்னா நம்ம நார்மலாக எள்ளுலாம் வறுக்கும்போது படப்படான்னு வெடிக்கும் இல்லைங்களா, அது போல தான் இருக்கும். ஆனால் ஃப்ளேமை வந்து ஹை பண்ணாமல் மீடியம் சிம்மில் வச்சே நீங்கள் இது போல் வறுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதில் குப்பை ஏதாவது இருந்ததுன்னா அதில் க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது போல் வறுத்துக்கோங்க. இதில் நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவும் வந்து சேர்க்காம வெறும் வாணலியில் தான் நம்ம வறுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா எள்ளு போலவே நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியாக வராமல் இருக்கிறதுக்கு அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, PCOD PCOS அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு, இல்லை அந்த கர்ப்பப்பை சுவர்லலாம் அழுக்கு தேங்கி இருந்தால் இது எல்லாத்தையுமே இது க்யூர் பண்ணி கொடுத்துடும். இப்போ நல்லா வெடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இந்த சூட்டோடு வந்து மிக்சரில் போட்டோம்னா சரி வராது, கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கைப்பொறுப்பு நல்லா கைப்பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்குது, நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம முதல்ல ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாங்க. என்கிட்ட சின்ன ஜாருங்கிறதுனால நான் வந்து தனித்தனியாகவே அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல இந்த சாலியா விதையை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்திடலாம்.
அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கருப்பட்டி இருக்குது இல்லைங்களா, நான் சொன்னது போல் நீங்கள் ஸ்க்ராப் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ராப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி இது போல் மிக்சியில் போட்டு ஒரு ஒரு விப் பண்ணி எடுத்திங்கனாலே போதும், பிளேடெல்லாம் ஒன்றும் ஆகாது. இது போல் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சரில் போட்டு விப் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கரும்பு சக்கரை போல் நல்லா நைஸாகவே அரைப்பட்டுரும். இது ரெண்டும் ஒன்றும் சேர்த்தி கூட திரும்பவும் நீங்கள் மிக்சரில் ஓட்டுறதா இருந்தால் ஓட்டிக்கலாம். இல்லை நமக்கு ஜார் சின்னதுங்கிறதுனால நான் தனித்தனியாக சேர்த்திட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த சாலியா விதை பவுடரோட இந்த கருப்பட்டியும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த கருப்பட்டி பொதுவாகவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வந்து ப்ரெக்னென்சி ஆகாமல் ரொம்ப நாளாக நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கு நமக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம வந்து ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கெல்லாம் இதை வந்து நம்ம கிராம சைடெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இங்கே நெய் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா சுத்தமான நெய், வீட்டில் காய்ச்சின நெய் தான் நம்ம சேர்த்திருக்கோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுடலாங்க. நல்லா ஈவனாக பிசையணும். நம்ம கை சூட்டுக்கே பார்த்திங்கன்னா அந்த கருப்பட்டி எல்லாம் நல்லா நமக்கு கொஞ்சம் லூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணணும்னா அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம எள்ளுருண்டையெல்லாம் பிடிப்போம் இல்லைங்களா, அதே போல் மாடலில் பாருங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த 100 கிராம் கருப்பட்டி 100 கிராம் சாலியா விதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 உருண்டைகள் பக்கம் வரும். உருண்டைகள் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கணும்னா நம்ம கட்டை விரலோட இந்த கோடு இருக்கு இல்லைங்களா, நம்ம மேலே இருக்க அந்த கோடு, அந்த திக்னஸ் அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு பால்ஸு அது ஈவனாக நீங்கள் பிரிச்சுக்கோங்களேன். ஒரு 10 உருண்டை வர்ற மாதிரி பிரிச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒரு விஷயம் கிடையாது. இதை வந்து நல்லா இப்படி இறுக பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எள்ளுருண்டை போலவே நமக்கு கிடைச்சிடும். இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பாருங்கள், எனக்கு வந்து இந்த 100 கிராம் சாலியா விதைக்கு 100 கிராம் கருப்பட்டி சேர்த்ததுக்கு எனக்கு வந்து 10 உருண்டைகள் கிடச்சிருக்கு. ஆனால் நமக்கு வந்து 9 உருண்டைகள் மட்டும் போதுமானது. இது கூட அடுத்ததாக நமக்கு இது கூட என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டுக்கோழி முட்டை. இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைங்க. பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை. இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு பீரியட்ஸ் ஆகிட்டோம், இன்னைக்கு மார்னிங் பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு உருண்டை இந்த சாலியா உருண்டையும் ஒரு முட்டை பச்சை முட்டையை அப்படியே குடிச்சிடணும் சாப்பிட்டுட்டு. அதாவது காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு, அடுத்ததாக வந்து மதியம் சாதம் சாப்பிட்டுட்டு, நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு, அது மாதிரி 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்ணுங்க. அதாவது ஒரு நாளைக்கு 3 உருண்டைகள் வீதம். இப்போ சப்போஸ் இன்றைக்கி நீங்கள் மத்தியானம் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா மத்தியானம் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டை, அப்புறம் மார்னிங் இந்த 9 பார்த்தீங்கன்னா இந்த 9 உருண்டைகளையும் நீங்கள் முடிச்சிடணும். ஆனால் இந்த 9 உருண்டைகள் கூடயும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நாட்டுக்கோழி முட்டை. அப்போது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 சாலியா விதை உருண்டையும் 3 நாட்டுக்கோழி முட்டையும் நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் சொன்னது போல் நீங்கள் நீண்ட நாள் ப்ரெக்னென்சிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மறக்காமல் நீங்கள் இது போல் நாட்டுக்கோழி முட்டையை எங்கே இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து நார்மல் பிராய்லர் கோழி முட்டையை யூஸ் பண்ண வேணாம். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பண்ணை நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரிஜினலாக வாங்கினீங்கன்னா ரொம்பவே யூஸாக இருக்குங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்த இந்த சாலியா விதை உருண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது ப்ரெக்னென்சிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மீனூஸ் பியூட்டி டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.